வழக்கமாக அவுட் விசிட் போகிறதுக்கு முன்னாடியே தங்கியிருக்கிற ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டுக்கு மார்னிங்லேயே பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்காக வேண்டி வந்திருக்கிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் ஒரு இடத்துக்கு போகிறேன். இங்கே காலில், அதாவது காலியில். ஸோ அது நான் எங்கேன்னு சொல்லி நான் அங்கே அந்த இடத்துல இருந்து நான் எவ்விடம்னு உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
ஹலோ நண்பர்களே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் காலியில் மிரிசான்னு சொல்கிற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸ். ஸோ இந்த இடத்த ஒருக்கா சுற்றி பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால்
நம்ம சேனல் ஜெயமாலா vlogsஐ கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. காலில் மெரிசான்னு சொல்கிற ஒரு இடம் ரொம்பவும் ஃபேமஸான பிளேஸ். அது ரொம்பவும் டூரிஸ்ட் பிளேஸ். ஸோ இங்கே கோல்டுக்கு வரவங்க மிரிசாக்கு வராமல் போகிறவங்க யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு பாப்புலரான ஒரு இடம் தான் இது. ஸோ இங்கே பாருங்கள், மிரிசா பீச் வந்து இது. இந்த பீச்சில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் இடம் ஒன்று இருக்குது. அதை நான் உங்களுக்கு போய்ட்டு காண்பிப்பேன். இங்கால வந்து கூடுதலாக இந்த மாதிரி வந்து பீச் சைட்டில் நிறைய கழுத்தில் போடுற இந்த மாதிரி மாலைகள், சங்கு சுப்பியில் செஞ்ச மாலைகள் எல்லாம் வியாபாரம் செய்வாங்க. ஸோ அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குமே என்று சொன்னால் இது டூரிஸ்ட் பிளேஸ். இந்த தூரத்தில் தெரிகிற இடத்துல பேர் வந்து coconut hill. So இது கோகனட் ஐலாண்ட். ஸோ இதுதான் மிரிசாவிலே ரொம்ப ஃபேமஸான இடம். கிட்ட போயிட்டு பார்க்கலாம். அந்த கோகனட் ஹில்லுக்கு போகிற வழியிலே பக்கத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. ரொம்ப சின்ன ரெஸ்டாரண்ட் தான், பட் இது வந்து ஒரு டூரிஸ்ட் ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து நாங்கள் இந்த மாதிரி ஊஞ்சலெல்லாம் ஆடி நைஸ் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுக்கலாம் இந்த வியூவோட. பட் இதுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து இதை செய்ய முடியாது. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து நாங்கள் கெஸ்ட்டாக வரணும். வந்து வாட்டர் பாட்டிலோ ஜூஸோ ஏதாவது வாங்கி நாங்கள் குடித்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் இதை நாங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இது வந்து ரொம்பவும் எக்ஸ்பென்சிவ். ஒரு 100 ரூபாயோட வாட்டர் பாட்டில் 500 ரூபாயும், 100 ரூபாயோட சோடா பாட்டில் வந்து 600 ரூபாயும் இந்த மாதிரி சேல் பண்ணுறாங்க. ரொம்பவும் சீட்டிங் பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன். டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தாலும் இந்த அளவுக்கு அதிகமாக ப்ரைஸு கூட்டக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அந்த கோகனட் ஹில்லுக்கு வந்துட்டோம் பாருங்கள். எவ்வளோ அழகான பியூட்டிஃபுல் அமேசிங்கான வியூ அண்டு சீ வியூவோட. ஸோ இந்த இடம் வந்து மிரிசாண்டு நீங்கள் எங்கே சர்ச் பண்ணாலும் சோஷியல் மீடியாவில் இந்த இடத்த தான் மெயினாக காட்டும். மிரிசாவிலே ரொம்ப ஃபேமஸான இடம் வந்து இந்த கோகனட் ஹில் தான். இந்த இடத்துல வந்து ஈவினிங் சன்செட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ அவ்வளோத்துக்கும் ஃபேமஸான இடம் இந்த மிரிசா கோகனட் ஹில். பாருங்கள் எவ்வளோ அழகான வியூ வந்து நீங்களே. இப்போ மிரிசாவிலிருந்து அவுட் ஆகி நான் வந்து காலி டவுனுக்கு போகிறேன். கால் டவுனை வந்து போய் காட்டுறேன் அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அதில் இன்னொரு இடமும் இருக்குது பார்க்குறதுக்கு, அதையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
மக்களே பாருங்க, இதுதான் காலி பஸ் ஸ்டாண்டு, காலி டவுன்.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே பக்கத்துலேயே கால் ஃபோர்ட் இருக்குது, காலி கோட்டை. இந்த கோட்டையை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். காலிக்கோட்டைக்கு பக்கத்துலேயும் பஸ் ஸ்டாண்டு தான். இது ரொம்ப பெரிய பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட் அந்த இடத்துலேருந்து இது வரைக்குமே ஃபுல்லாக பஸ் தான். வெஹிக்கிள் பார்க்கிங் எல்லாம் இருக்குது பாருங்கள். உள்ளுக்க போயிட்டு நான் காண்பிக்கிறேன் கால் ஃபோர்ட் எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பாருங்கள். ரொம்ப பெரிய இடம், ரொம்ப ஃபேமஸான இடம் இது.
பஸ் ஸ்டாண்டு ரெண்டு ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று இது ஒரு மாதிரி பஸ் ஸ்டாண்டு. ஸோ அங்கால சைட்லேயும் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. கோட்டையின் உள் நுழைவாய் கோல் ஃபோர்ட்ற என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். நாங்கள் கோட்டைக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் கால் ஃபோர்ட்டுன்னு சொல்கிறது, காலி கோட்டை. உள்ளுக்குள்ளே வந்தால் இப்படி தான் இருக்கும். இதை தான் நாங்கள் வந்து வழிபாடு பாருங்க, இப்படி தான் இருக்கும்.
இந்த கால் ஃபோர்ட், அதாவது இந்த காலி கோட்டையின் வரலாறு பற்றி யாருக்குமே தெரியாமல் இருக்க முடியாது. எல்லாருக்குமே ரொம்பவும் தெரிஞ்சிருக்குமே என்று சொன்னால் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு கால் ஃபோர்ட் தான் இது. இது வந்து இலங்கை ஆண்ட போர்த்துகேயரால் 1588 வந்து கட்டப்பட்டிருக்குது. அதுக்கப்புறமா 1649க்கு பிறகு டச்சுக்காரர்கள், அதாவது இந்த ஒல்லாந்தர்களால் கட்டி முடித்து அதை பலப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறமா இது யுனிகோ உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. அதனால் இது ரொம்பவும் ஃபேமஸாக இது வரைக்கும் கருதப்படுது.
பாருங்க மக்களே, இங்கேருந்து பார்த்தா டவுன் விளங்கும். ஸோ கோட்டையில் ஏறி இருந்து இங்கேருந்து டவுனை பார்க்குறோம். இந்த வழிபாடாக தான் நாங்கள் வந்த நாங்கள். அந்த சைட்டில் தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்குதுங்க பாருங்கள். இந்த இது தெரிகிறது தான் பஸ் ஸ்டாண்டு. ஸோ இந்த வழியெல்லாம் தான் வந்தாங்க. இப்போ இங்கே கோட்டையில் மேலே வந்திருக்கிறோம். மெப்பை எப்படி செஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ இதுதான் இந்த கோல் மேப்.
பாருங்க மக்களே, அந்த காலத்தில் ஒல்லாந்தர் போர்த்துகேயர் வந்து எந்த மாதிரி வாழ்ந்திருக்கிறாங்கன்னு இந்த மாதிரி ஒரு நுணுக்கமான வீடுகளை வந்து அமைச்சிருக்கிறாங்க. பார்க்கும்போது சாதாரண இடம் மாதிரியே விளங்குது. ஆனால் வந்து இந்த மாதிரி நிறைய வீடுகள் இருக்குது. நாங்கள் நடந்து போகிற இந்த உயரமான இடத்துல கூட நிறைய வீடுகள் வந்து நிலத்துக்கு கீழே இருக்குது. எங்களுக்கு பார்க்கும்போது சும்மா எம்டியான இடம் மாதிரியே இருக்குது. எவ்வளோ ஒரு நுணுக்கமாக இதை அமைச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ டூரிஸ்ட் மக்கள் இதை பார்க்குறதுக்காக வந்துக்கிறாங்க. இது எப்போவுமே டூரிஸ்ட் பிளேஸ் தான். இது மட்டும் இல்லை, இலங்கையில் நிறைய ஃபேமஸான இடங்கள் இருக்குது. அதுலேயும் போர்த்துகேயர் ஒல்லாந்தர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட நிறைய இடங்கள் வந்திருக்குது. அதில் எங்கட ஊர் திருகோணமலையும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான இடம். அதுவும் வந்து அந்த காலத்து மக்களால் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு இடம் தான் திருகோணமலை துறைமுகம். அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கால் ஃபோர்ட்டில் ரொம்பவும் ஸ்பெஷல் பிளேஸ் வந்து இந்த லைட் ஹவுஸ் தான். இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இதை வந்து நீங்கள் நெட்டில் கால் ஃபோர்ட்டுன்னு அடித்தாலே இந்த லைட் ஹவுஸ் தான் முன்னுக்கு வரும். இந்த ஏரியா வந்து சன்செட், ஈவினிங் சன்செட் டைம் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் ஈவினிங்கில் இருந்தாலும் இது வந்து இன்றைக்கு நாங்கள் சன்செட்டை பார்க்க முடியாது. ஏன்னு சொன்னால் ரொம்ப க்ளவுடியாக இருக்குது. இது வந்து ரொம்பவும் ஃபேமஸான முக்கியமான ஒரு மசூதி, மீரான் ஜும்மா மசூதி என்று அழைக்கப்படுது. இது வந்து 1904ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இஸ்லாமியர்களின் முக்கியமான அடையாளமாக இது கருதப்படுது. இந்த மசூதி இஸ்லாமியர்களின் கட்டிடக்கலை, அதோட டச்சு மற்றும் தெற்காசிய தாக்கங்களை பிரதிபலிக்கிற ஒரு வடிவமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தாலிய வடிவிலான ஓடுகள், கரைபடைந்த கண்ணாடிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய அமைதியான ஒரு சூழ்நிலையை கொண்ட ஒரு மசூதியாகவும் கருதப்படுது.
ஹோட்டலில் இருந்து எங்களோட ஹோட்டலில் பார்க்கலாம். உணவத்துணையில் இருக்கிற ஹோட்டல் இதுதான் எங்களுடைய ஹோட்டல். ரொம்பவே தூரத்தில் இருக்குது. 9 கிலோமீட்டருக்கு அங்கால இருக்குது இந்த ஹோட்டல். ஸோ நாங்கள் 9 கிலோமீட்டர் தாண்டி இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸோ இந்த ஹோட்டலை நான் உங்களுக்கு பக்கத்தில் எடுப்பிச்சு காண்றேன்.
இருட்டாக போகுது. அதுக்கு முன்னாடி இந்த கால் ஃபோர்ட்லேருந்து அவுட் ஆகணும். நாங்கள் என்ன லஞ்ச் எடுக்கல, எங்களோட லஞ்சை வந்து நாங்கள் அவுட்டுக்கு போய் தடுக்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், கால் ஃபோர்ட்டில் இப்போ நான் அவுட் ஆக போகிற வழியில் வந்து இருக்கிற இடங்களெல்லாம் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். நைட்டில் வந்து it will be very beautiful.
Also
கால் ஃபோர்ட்டிலேருந்து உணவு துணை எங்களோட ஹோட்டல் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இங்கே வரும்போது நைட் ஆகிட்டுது. இங்கே பாருங்கள் பீச் ஏரியா. நாங்கள் இதில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து இப்போ எங்களோட லஞ்ச் எடுக்க போகிறோம். நாங்கள் எங்களோட லஞ்ச் வந்து லஞ்ச் டைமுக்கு எடுக்கல. இப்போ பின்னரம் 7 மணிக்கு தான் நாங்கள் எங்களோட லஞ்ச் எடுக்கிறோம். நாங்கள் எடுத்திருக்கிற ஃபுட்டை பாருங்கள், இதுதான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். இது வந்து grill chicken and fried rice, soda, இந்த மாதிரி ஐட்டங்களை எடுத்திருக்கிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களோட ஹோட்டலுக்கே நாங்கள் வந்துட்டோம். இப்போ இரவு 8 மணி. இந்த டைமில் வந்து இங்கே கிளப்பில் வந்து மியூசிக்கல் ஷோ போகுது. இதையும் கொஞ்சம் பார்த்து உங்களுக்கும் காண்பிக்கலாம்னு தான்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எங்களோட லாஸ்ட் டே. இப்போ காலை சாப்பாட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துக்கிறோம். இன்றைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்கிறேன். காலை சாப்பாடை சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து எங்களோட பயணத்தை தொடரணும் கொழும்புக்கு.
காலை சாப்பாடு எடுத்தாச்சு. சில ஐட்டங்களை எடுத்து வச்சிருக்குது பாருங்க. இது வந்து சில ஐட்டங்கள், இது வந்து சில ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள். ஸோ இதுதான் இன்றைக்கு என்னுடைய காலை சாப்பாடு.
இருக்கிறோம் பாருங்க. ஆப்பை, சொசேஜ், சிக்கன், சில சிக்கன் பீஸ், காஃபி, அடுத்தது பராட்டோ, அடுத்து மரவள்ளி கிழங்குல செஞ்ச ஏதோ ஒன்று, அடுத்து இங்கால என்னமோ ஒன்று இருக்குது, அது என்னன்னு தெரியல. சில ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள், பைனாப்பிள், பப்பாயா, வாட்டர்மெலோன், பீச், அடுத்து வேறு என்னமோ உண்டு. அடுத்து இது அங்கால சைடில் சில bun item, cheese, scramble egg, juice, சில ஜூஸ் ஐட்டங்கள். ஸோ இதுதான் இன்றைக்கு காலை சாப்பாடு. எங்களோட ஹோட்டலில் இருந்து நாங்கள் ரொம்ப தூரம் வந்துட்டோம். இப்போ நான் ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு. ஸ்ரீலங்காவிலே முதல் முறையாக நான் இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டை பார்க்குறேன். ஸ்ரீலங்காவில் பஸ் ஸ்டாண்டை பார்த்தாலே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து உண்மையிலே ரொம்பவும் அந்த ஃபாரின் சைட்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மெத்தடில் இருக்குது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் படி ஸ்ரீலங்காவில் இதுதான் எனக்கு முதல் முறையாக நான் பார்க்குற ரொம்பவும் க்ளீனான வெளிநாட்டில் உள்ள ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டை இங்கே நான் பார்க்குறேன். காலியிலேருந்து கொழும்புக்கு போகிறவங்க இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து தான் கொழும்புக்கு போவாங்க. ஸோ எங்கன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கார் எடுத்து நாங்கள் இப்போ கொழும்புக்கு எங்களோட ஹோட்டலை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.